பொதுக்குழுவை கூட்ட யாருக்கு அதிகாரம் என்ற விவாதம் எழுந்து வரும் நிலையில் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்திற்கு அன்புமணி அழைப்பு விடுத்துள்ளார். பாமகவில் ஏற்பட்டுள்ள தந்தை மகன் மோதலை முடிவுக்கு கொண்டுவர பல்வேறு தரப்பினர் சமரச பேச்சு நடத்தினர். கடந்த மூன்று நாட்களாக சென்னையில் தங்கியிருந்த ராமதாஸை பாஜகவின் மறைமுக ஆதரவாளர்கள் சிலர் பேச்சு நடத்தினர். அனைத்து பிரச்சினைக்கும் தீர்வு கிடைக்கும் என கூறிவிட்டு திண்டிவனம் புறப்பட்ட ராமதாஸ் இன்று காலை முதல் மீண்டும் அன்புமணி ஆதரவாளர்களை நீக்கி புதிய நிர்வாகிகளை நியமிக்க தொடங்கியுள்ளார். பாமகவில் பல ஆண்டுகளாக வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை தலைவராக இருந்து வந்த பாலுவை அதிரடியாக நீக்கி ராமதாஸ் அறிவித்துள்ளார். ராமதாசுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்க நிர்வாகிகளுக்கு அன்புமணி அழைப்பு விடுத்துள்ளார். முதற்கட்டமாக வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் பத்து மாவட்டங்களில் பொதுக்குழு நடைபெற உள்ளதாகவும் அவர் அறிவித்துள்ளார். பொதுக்குழுவை கூட்ட யாருக்கு அதிகாரம் என்ற விவாதம் எழுந்து வரும் நிலையில் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்திற்கு அன்புமணி அழைப்பு விடுத்துள்ள விவகாரம் அக்கட்சியினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.